திருச்சிற்றம்பலம். திருவாசகம் குலாப் பத்து. ஓடும் கவிந்தியுமே உறவென்றிட்டுள் கசிந்து தேடும் பொருளும் சிவன் கழலே எனத் தெளிந்து கோடும் உயிரும் குமண்டையிட குனித்தடியே நாடுங்குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. துடியோரிடு கீடை தூய்மொழியாய் தோல் நசையார் செடியேறு தீமைகள் எத்தனையும் செய்திடினோம் முடியேன் பீரவேன் எனைத்தனதால் முயங்குவித்த அடியேன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. என்பல்லோருக்கி இருவினையை ஈடழித்து துன்பம் கலைந்து துவந்துவங்கள் தூய்மை செய்து முன்புலவற்றை முழுதறிய உள் புகுந்த அன்பின் குலாய்த்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. குறியும் நேரியும் குணமுமிலார் குழாங்கள் தமை பிரியும் மனத்தார் பிரிவறிய பெற்றியனை செரியும் கருத்தில் உருத்தமுதாம் சிவபதத்தை அறியும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. பெருங்குணமும் பிணிபுருமே பிறவிதனை துரும் பரிசு துரிசறுத்து தொண்டரெல்லாம் சேரும் வகையார் சிவன் கருணை தேன் பருகி யாரும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. கொம்பில் அரும்பாய் குவிமலராய் காயாகி வம்பும் பழுத்துடலும் மாண்டிங்கண் போகாமே. நம்புமென் சிந்தை நணுகும் வண்ணம் நான் அணுகும் நம் பொன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. மதிக்கும் தீரலுடைய வல்லரகன் தோல் நெறிய மிதிக்கும் திருவடி என் தலைமேல் வீற்றிருப்ப கதிக்கும் பசு பாசம் ஒன்றுமிலோம் எனக்கிழந்திங்கு அதிர்க்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. இடக்கும் கருமுருட்டு ஏன பின் கானகத்தே நடக்கும் திருவடி என் தலைமேல் நட்டமையால் கடக்கும் தீரல்லைவர் கண்டகர்த்தம் பல்லாட்டை அடக்கும் கூலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
பாழ்ச்சை வீலாவி பயனிலியாய் கிடப்பேற்கு கீழ்ச்செய் தாவத்தார் இழியீடு நேர்பட்டு தாள் செய்ய தாமரை சைவனுக்கென் புன்தலையால் ஆள் செய் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. கொம்மை வரி மூலை கொம்பனையால் கூரனுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு இமை தரும் பயன் இத்தனையும் ஈங்கொழிக்கும் அமை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. திருச்சிற்றம்பலம்.